இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, தாம்பத்திய சம்பந்தமான சில கேள்விகளை வந்து எப்படி வெளியே கேட்கறது அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து தயக்கத்தோடு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான இந்த வீடியோ தான். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். செக்ஸ் என்பது பிறப்புறுப்பு ரீதியாக தீண்டுதல் அல்லது ஊடுருவல் மட்டுமல்ல. சிலர் கருத்தரிக்க விரும்பும் போது ஏனல் செக்ஸில் ஈடுபடுவது உண்டு. சிலர் கருத்தரிக்க விரும்பாமல் உச்சக்கட்ட இன்பத்தை மட்டும் அடைய வேண்டும் என்பதற்காக இந்த ஓரல் செக்ஸில் ஈடுபடுகிறார்கள். ஏனல் செக்ஸ் என்பது பெண்களுக்கு மிகுந்த வலியை ஏற்படுத்தக்கூடியது. ஆகவே பெரும்பாலும் பிறப்புறுப்பு ரீதியான செக்ஸுக்கு அடுத்து இந்த ஓரல் செக்ஸ் என்பது தம்பதியினரிடையே கடைபிடிக்கக்கூடிய ஒரு செக்ஷுவல் ஆக்டிவாக இருக்கிறது. இந்த ஓரல் செக்ஸ் குறித்து பலருக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்கிறது. ஆனால் இது குறித்து வெளியே எப்படி கேட்பது என்ற தயக்கத்தில் நிறைய கட்டுக்கதைகளை நம்பி ஏமாந்து விடுகிறார்கள். காலப்போக்கில் இதுதான் உண்மை என்றும் நம்பி விடுகிறார்கள். இந்த ஓரல் செக்ஸ் குறித்து நிறைய கட்டுக்கதைகள் மற்றும் அதை சார்ந்த உண்மைகளை மருத்துவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். அதை பற்றி தான் நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். முதல் கேள்வி என்னன்னா, கற்பு இழக்கிறார்களா? அதாவது ஓரல் செக்ஸ் கொள்வதால் ஒரு நபர் கற்பில் இருந்து விட்டாரா என்று கூறலாமா அப்படிங்கிற கேள்வி. செக்ஸ் மற்றும் கற்புக்கு இடையேயான தொடர்பு என்பது இது குறித்து முழுமையான தெளிவு இன்றளவு கூட மனித சமூகத்தில் இல்லை. ஓரல் செக்ஸில் உறுப்பு ரீதியான தீண்டுதல் இல்லவே இல்லை. ஆயினும் இதனால் கற்பு இழக்கப்படுவதாக கருதப்படுகிறது. இது ஒரு கட்டுக்கதை. ஆணுறுப்பு பெண்ணுறுப்பு ரீதியான புணர்தல் ஏற்பட்டால் மட்டுமே கற்பு இழக்கப்படுவதாக அறிவியலை கூறுகிறது. ஆனால் இதற்கிடையே ஓரல் செக்ஸில் ஈடுபடுவதால் கற்பு இழக்கக்கூடும் என்று மனிதர்கள் மத்தியில் இருக்கும் ஒரு மாயையான கருத்து என்று மருத்துவர்களே கூறுகிறார்கள். ஓரல் செக்ஸ் வைத்துக் கொள்வதால் மன ரீதியான கற்பு இழக்க நேருகிறது என்று வேணாலும் நம்ம கூறலாம் என்றும் மருத்துவர்களே கூறுகிறார்கள். இரண்டாவது, கர்ப்பம். இன்னும் மருத்துவர்களிடையே ஓரல் செக்ஸ் குறித்து பலர் கேட்கும் கேள்வி இதுதான். ஓரல் செக்ஸ் வைத்துக் கொள்வதால் கருத்தரிக்க வாய்ப்புள்ளதா? அதாவது பெண் கர்ப்பமாக வாய்ப்புள்ளதா? ஓரல் செக்ஸ் என்பது ஒருவிதமான ஆசை அல்லது ஃபோர்பிளே என்று மட்டுமே எடுத்துக்கொள்ள முடியும். ஓரல் செக்ஸ் மட்டும் வைத்துக் கொள்வதால் கருத்தரிக்க இயலாது. கருத்தரிக்க வேண்டுமானால் விந்துவணுவானது பெண்ணுறுப்பு வழியே கருவை அடையக்கூடிய நிகழ்வாகும். ஓரல் செக்ஸ் வைத்துக் கொள்வதால் விந்தணு கருவை எப்படி அடையும்? பெண்ணுறுப்பை தவிர வேறு எந்த வழி விந்தணுவு பெண் உறுப்புக்குள் சென்றாலும் கருத்தரிக்க வாய்ப்பே இல்லை. அதிலும் குறிப்பாக வாய் வழியாக விந்தணுக்கள் உள்ளே சென்றாலும் பெண் கர்ப்பமடைய மாட்டார். மூன்றாவது, சுகாதாரமற்றது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அதாவது இந்தியர்கள் மத்தியில் இன்றளவு காணப்படும் மனோபாவம் இது. ஓரல் செக்ஸ் வைத்துக் கொள்வது சுகாதாரமற்ற செயல் என்று கருதுகிறார்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களுடன் அதிக ஓரல் செக்ஸ் வைத்துக் கொள்வதுதான் அபாயமே தவிர கணவன் மனைவியுடன், மனைவி கணவியுடன் இப்படி ஒருவருடன் மட்டும் ஓரல் செக்ஸ் வைத்துக் கொள்வது அவ்வளவு பெரிய சுகாதாரமற்ற செயல் கிடையாது என மருத்துவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
நெக்ஸ்ட் நோய் பரவுவது, அதாவது ஓரல் செக்ஸ் வைத்துக்கொள்ள விருப்பம் இருந்தால் மட்டுமே ஈடுபட வேண்டும். சிலருக்கு இதுக்கு பிடிக்கும், சிலருக்கு இது பிடிக்காது. ஆண் என்று வரும்போது விந்தணு மற்றும் சிறுநீர் ஒரே பாதையில் வருவதால் பெண்கள் ஓரல் செக்ஸில் ஈடுபடுவதை சற்று தயக்கம் கொள்ளலாம். ஓரல் செக்ஸில் ஈடுபடுவதாக இருந்தால் அதற்கு முன்பு உங்களுடைய உறுப்பை சுத்தமாக கழுவிய பிறகு ஈடுபடலாம். மேலும் ஓரல் செக்ஸ் மூலமாக சில வகை பால்வினை தொற்றும் ஏற்படும் அச்சம் இருக்கிறது என்பதையும் நினைவில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த கேள்வி, உச்சக்கட்ட இன்பம். அதாவது ஓரல் செக்ஸ் வைத்துக் கொள்வதால் உச்சக்கட்ட இன்பத்தை அடைய முடியாது என்ற கண்ணோட்டமும் மக்கள் மத்தியில் காண இயல்கிறது. ஓரல் செக்ஸ் என்பது ஃபோர் பிளே விளையாட்டு என்று கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓரல் செக்ஸ் ஈடுபடுவதால் துணைக்கு உடலுறவு கொள்ள தூண்டலாம். இது இயற்கையாக சிறந்த செக்ஷுவல் எனவும் கூறப்படுகிறது. அதாவது நீங்கள் சிறந்த செக்ஸில் ஈடுபட இது உதவுமாம். பெண்கள் என்று எடுத்துக்கொள்ளும் போது ஓரல் செக்ஸில் ஈடுபடும் போது அவர்களது கிளிட்டோரிசிஸ் பகுதி தூண்டிவிடப்படுகிறது. பெண்கள் அதிகமாக உச்சக்கட்ட இன்பம் காண இது உதவுவது இந்த கிளிட்டோரிசிஸ் தூண்டுதல் தான். அதே போலதான் ஆண்களுக்கும் ஓரல் செக்ஸின் போது சுய இன்பம் காணுதல் வகையான உச்சக்கட்ட இன்பத்தை அவர்கள் அடைவார்களாம். மேலும் பிறப்புறுப்பு ரீதியான தீண்டுதல் காரணத்தால் தான் பால்வினை, அதாவது எய்ட்ஸ் போன்ற நோய்கள் பரவும். ஓரல் செக்ஸ் கொள்வதால் இந்த அச்சம் இல்லை. இது மக்கள் மத்தியில் காணப்படும் பெரிய கட்டுக்கதைகளில் ஒன்று. ஓரல் செக்ஸ் கொள்வதால் HIV போன்ற பால்வினை நோய்கள் தொற்றுதான் ஏற்படாதே தவிர வேறு சில பால்வினை தொற்று நோய்களும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உதாரணத்துக்கு ஒருவரிடமிருந்து ஒருவருக்கு மருக்கள் மாறுவது, அதாவது ஹெர்ப்ஸ் போன்ற பால்வினை தொற்று ஓரல் செக்ஸ் மூலமாக பரவ வாய்ப்புகள் உள்ளது. முக்கியமாக வாய்ப்பகுதிகளில் இதன் தாக்கம் வெளிப்படும். இதன் இதழ்களை சுற்றி கொஞ்சம் அசிங்கமாக தோற்றத்தை உண்டாக்கும். ஆனால் இதை ஆன்டிபயோட்டிக் கொண்டு குணமாக்கலாம் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். ஓரல் செக்ஸ் மூலம் இன்பம் எட்ட முடியும், இதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது பெண்ணுறுப்பு ரீதியான செக்ஸிற்கு மாற்று என்று எடுத்துக்கொள்ள இயலாது. நிறைய பதின் வயதில் ஓரல் செக்ஸில் இருக்கும் சாதக பாதகங்கள் என்னவென்று முழுமையாக அறியாமல் இது பாதுகாப்பானது என்று கருதுகிறார்கள். ஓரல் செக்ஸில் ஈடுபடும் போது காண்டம் பயன்படுத்த முடியாது. சந்தையில் ஏன் நிறைய ஃப்ளேவர்களில் ஆணுறைகள் விற்கிறார்கள் என்று தெரியுமா? நிறைய ஜோடிகளுக்கு இது தெரிவதில்லை. சிலர் காண்டம் அணிந்து ஓரல் செக்ஸ் வைத்துக் கொண்டால் பெண்களுக்கு ஏதேனும் தாக்கம் ஏற்படுமா என்று சந்தேகிக்கிறார்கள். உண்மையிலேயே எல்லா பெண்களும் விந்தணுக்கள் தங்களுடைய வாய்க்குள் செல்வதை விரும்புவதில்லை. இந்த ஆரோக்கியமான ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஹெல்த் சம்பந்தமான விஷயத்தெல்லாம் நீங்கள் அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணுங்க.